அவன் பொருளை எடுத்து அவனையே போடுறேன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? இந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் Savukku சங்கருக்கு வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இத பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், Savukku Shankar வந்து பெண் காவலரை பத்தி அவதூறா பேசிட்டாரு அப்படின்றதுக்காண்டி தான் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அவர் அரெஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாம அவர் மேல பல வழக்குகளை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வழக்குகளை வந்து விசாரிக்கிறதுக்காண்டி இன்னைக்கு சவுக்கு சங்கரை கோவையில இருந்து திருச்சிக்கு வந்து கூப்பிட்டு போனாங்க. அந்த மாதிரி கூப்பிட்டு போகும்போது என்ன ஆயிருக்குன்னா, வேன்ல வந்து ஒரு ஆண் போலீசார் கூட இல்லாம முழுக்க முழுக்க பெண் போலீசார் கூட வந்து சவுக்கு சங்கரை அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த ஒரு போட்டோ தான் சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. அந்த போட்டோல Savukku Shankar வந்து பின்னாடி பெண் காவலர்களுக்கு நடுவுல வந்து உட்கார்ந்துருக்காரு. முன்னாடி பின்னாடி எல்லா இடத்துலயுமே வந்து பெண் காவலர்கள் தான் வந்திருக்காங்க. இப்ப இந்த விஷயத்துக்கு தான் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இந்த விஷயத்த வேணும்னே தான் வந்து பண்ணிருக்காங்க. எப்பயுமே ஒருத்தவங்களை வந்து கூப்பிட்டு போகும்போது அவர் ஆணா இருந்தாரு அப்படின்னா நிறைய ஆண் போலீசார் தான் வந்து இருப்பாங்க, ஒரு 2-3 பெண் போலீசார் தான் வந்து இருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல எல்லாருமே முழுக்க முழுக்க பெண் போலீசார் இருக்காங்க அப்படின்னா இந்த விஷயத்துல வந்து சவுக்கு சங்கருக்கு பதிலடி கொடுக்கும் விதமா தான் வேணும்னே இதை வந்து பண்ணிருக்காங்க. ஏன்னா Savukku Shankar வந்து எதனால அரெஸ்ட் பண்ணாங்க? அவர் ஒரு பெண் காவலரை பத்தி அவதூறா பேசிட்டாரு, தப்பா பேசிட்டாரு அப்படின்றதுக்காண்டி தானே வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. இது மூலமா என்ன வந்து உணர்த்திருக்காங்க? பெண்களை பத்தி அவ்வளவு ஈஸியா வந்து பேசக்கூடாது, பெண்கள் வந்து சாதாரண ஆள் இல்ல, அவங்க என்ன வேணா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கருக்கு உணர்த்தும் விதமா தான் இந்த ஒரு விஷயத்த வந்து பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கருத்துக்களை பதிவு பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல ஒரு சில பேர் வந்து இந்த விஷயத்துக்கு பாராட்ட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி எல்லாம் வந்து பண்ணாதான் இனிமேல் வந்து பெண்களை பத்தி பேச வந்து பயப்படுவாங்க, இது ஒரு சரியான நடவடிக்கை தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை பத்தி கருத்துக்கள் பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது மட்டும் இல்லாம சவுக்கு சங்கரை வந்து திருச்சி நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தும் போது Savukku Shankar அந்த பெண் காவலர்கள் மேல ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காருங்க. என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, என்ன வந்து திருச்சிக்கு கூப்பிட்டு வந்தவொடனே எனக்கு காலையில பிரேக்ஃபாஸ்ட் பொங்கல்லாம் வந்து வாங்கி கொடுத்தாங்க. வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் என்னோட மூக்கு கண்ணாடியை வந்து கலட்டி வச்சுட்டு என்னை பயங்கரமா வந்து தாக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல ஒரு பெண் காவலர்லாம் என்னோட கையை வந்து முறுக்கி அந்த அளவுக்கு என் மேல வந்து ஹார்ஸா வந்து நடந்துகிட்டாங்க. இந்த மாதிரி என்னை அடிச்சது மட்டும் இல்லாம என்னை அடிக்கிற மாதிரி வீடியோ வந்து எடுத்து அதை அவங்களோட வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி Savukku Shankar ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காரு. இதனால Savukku Shankar ஆதரவு வழக்கறிஞர் வந்து என்ன ஒரு வாதத்தை வந்து முன் வச்சிருக்காருன்னா, இந்த மாதிரி பெண் போலீசார் வந்து சவுக்கு சங்கரை வந்து தாக்கியிருக்காங்க, அதுக்கு அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வாதத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நீதிபதி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சவுக்கு சங்கரோட உடல்ல வேற ஏதாவது காயம் இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணணும். அது மட்டும் இல்லாம அவரை வந்து பாத்தீங்கன்னா திருச்சி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல வந்து அவரை சிகிச்சை மேற்கொள்ள வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க.
இப்ப இதுதாங்க ஒரு மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. இதுக்கு வந்து நிறைய கலவையான விமர்சனங்கள் வந்து வந்துட்டு இருக்கு. இந்த விஷயத்துக்கு ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, சவுக்கு சங்கருக்கு வந்து கண்டிப்பா இந்த தண்டனை வந்து தேவைதான், இனிமேல் வந்து பெண்களை பத்தி பேசும்போது கொஞ்சம் வந்து கவனமா பேசுவார் இல்லையா, அதனாலதான் அவர் பண்ண தப்ப உணர்த்தும் விதமா இந்த மாதிரி அவருக்கு வந்து தண்டனை வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து அவருக்கு எதிராக கருத்துக்களை வந்து பதிவு பண்றாங்க. அதே ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இருந்தாலும் இந்த விஷயத்துல சவுக்கு சங்கரோட பேரை டேமேஜ் பண்ணும் அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரிலாம் வந்து பண்றாங்க, இது தப்பு இல்லையா, Savukku Shankar தப்பு பண்ணிட்டாரு அப்படின்றதுக்காண்டி தான் வந்து அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கல்ல, வேணும்னே வந்து அவரை வெளியே வரவே விடக்கூடாது, அவர் மேல அடுத்தடுத்து ஏதாவது புகாரை போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி மாத்தி மாத்தி வழக்குகளை வந்து பதிவு பண்றீங்களே, இது நியாயமா, இது வந்து தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கரோட ஆதரவாளர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.